Hi hello welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய பர்த்டே. அதனால் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்க ரெட்டியார் சத்திரங்கிற ஊரில் கோபிநாத சுவாமி அப்படிங்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலாங்கிறது தான் நாங்கள் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த கோயில் பார்த்திங்கன்னா கால்நடைகளுக்காக பிரசித்தி பெற்ற இடம்னே கூட சொல்லலாம். இதுதான் கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கான ஆர்ச்சு, மெயின் என்ட்ரன்ஸு. மேலே வந்து கோபிநாத சுவாமி திருக்கோயில் சன்னிதானம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதிலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும் கோயிலுக்கு. இப்போல்லாம் வந்து உள்ள பஸ்ஸே வந்து இந்த புரட்டாசி மாதம் இன்றைக்கி மூணாவது சனிக்கிழமை இல்லைனாலுமே சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ஸ்பெஷலாக தான் இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து சிறப்பு பஸ் எல்லா பக்கமும் விட்ருக்காங்க. திண்டுக்கல்ல இருந்து பழனியிலேருந்து எல்லா பக்கமும் வச்சுருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக கோயில்கிட்டேயே வந்து உள்ளே இறக்கி விட்டுறாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லக்கு தாங்க. ஏன்னா மற்ற நாள் எல்லாமே வெயில் கொளுத்தி தள்ளிட்டு இருந்துச்சு. நேற்று நைட் லைட்டாக மழை பெஞ்சதுனால ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. நாங்கள் ஆக்சுவலாக வந்து ரீச் ஆகும்போது ஒரு 8 o'clock இருக்கும் கோயில்கிட்ட போகும்போது. அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லாக தான் இருந்துச்சு. சீக்கிரம் மலை ஏறிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் நாங்கள் போனோம். வெயில் வர்றதுக்குள்ளே கீழே இறங்கிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அன்றைக்கி கிளைமேட் செம்ம சூப்பராக இருந்துச்சு. மலையெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப அப்படியே சூப்பராக புகையாக அப்படியே நிறைஞ்சிருந்துச்சு. பாருங்கள், கார் பார்க்கிங் கிட்டே வந்துட்டோம். நம்ம வரும்போதே 8 o'clock மணி. ஆல்ரெடி பாருங்கள் ஒரு 100 வண்டிக்கிட்டேயாவது இருக்கும். காரு, டூ வீலரு எல்லாம் நிறைய ஆல்ரெடி வந்திருக்காங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை, மூணாவது சனிக்கிழமை. அதனால செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. புரட்டாசி மாதம்னாலே இந்த கோயிலில் சனிக்கிழமை கூட்டம் அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு நான் ஆல்ரெடி வந்திருக்கேன். இப்போ இது செகண்ட் டைம். அப்போ எனக்கு மேரேஜ் ஆகலை. இப்போ வந்து மேரேஜ் ஆகி இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வரோம். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு மாடு, ஒரு சிந்து மாடு. நாட்டு மாடு கன்று போட்டிருக்கு. அந்த கன்றுக்குட்டி ஒரு 3-4 மாதம் இருக்கும். ஸோ இதற்காக தான் நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு ப்ரே பண்ணிக்கிறதுக்காக வந்தோம்.
ஏன்னா இப்போது ஒரு ரீசெண்டாக வந்து நாங்கள் அந்த சிந்து மாடு இப்போ தான் வாங்கினோம் ரீசெண்டாக. அதில் வந்து ரெண்டாக தான் வாங்கினோம், ரெண்டு கன்றுக்குட்டியாக தான் வாங்கினோம். அதில் ஒன்று வந்து தெரில, வாங்கிட்டு வந்த 2 நாள்லேயே வந்து படுத்துக்கிச்சு, எந்திரிக்கவே இல்லை. 1 வீக்காக நாங்களும் டாக்டரை கூப்பிட்டு வந்து, கூப்பிட்டு வந்து செக் பண்ணோம். ஒரு கன்றுக்குட்டி செத்து போச்சு. அதுக்காக தான் சரி இதெல்லாம் ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். இதுதான் கோயிலோட நுழைவாயில், இதான் என்ட்ரன்ஸு, படி ஏறுறதுக்கான ஸ்டார்டிங்கு.
திரும்பி பாப்பா திருப்பு.
படி ஏறும்போது ரொம்ப குத்தாக இருந்துச்சு. பழனி படிக்கட்டில் கூட யானை பாதை இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதில் அப்படியெல்லாம் இல்லை, நம்ம ஏறிக்கிட்டே தான் இருக்க வேணும், ஏறிக்கிட்டே தான் இருக்கணும். செங்குத்தலாக போய்க்கிட்டே இருந்துச்சு. அப்பப்போ உட்காந்து எங்கனாலையும் முடியல. பாப்பாங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்துக்கிட்டு மேலே போகிறதுக்கே எங்களுக்கு வந்து அங்கங்கே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் போகிற மாதிரி இருந்துச்சு. மேலேருந்து வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் பாதி மலை ஏறுறதுக்குள்ளேங்க நாக்கு தள்ளிருச்சு. நிஜமாக ஏறவே முடியல. அங்கங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் இருந்தோம். பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆக போகுது. தவழுவா, இன்னும் நடக்கலை, அப்படியே தவழ்ந்து வந்துட்டுருக்கா. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காட்ட மறந்துட்டேன். படியேறி வர்றப்ப வந்து மண் சிலைகள் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஆடு, மாடு, நாய்க்குட்டி அப்படின்னு சொல்லி குட்டி குட்டியாக விற்றுட்டு இருந்தாங்க. நமக்கு வந்து ஒரு பீஸ் வந்து 5 ரூபான்னு விற்கிறாங்க. நமக்கு வந்து எத்தனை பீஸ் வேணுமோ அதை வாங்கி வச்சு கால்நடையை கும்பிட்டு தேங்காய் பழம் உடச்சி அந்த இடத்துல வந்து சாமி கும்பிடணும் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுதான் அந்த கால்நடைக்கு வந்து பூவெல்லாம் வச்சு பால் வந்து நாங்கள் காலையிலே நாட்டு மாட்டு பால் கறந்துக்கு நாங்கள் வாளியில் ஊற்றி கொண்டு வந்திருந்தோம், அபிஷேகத்துக்கு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. அதையும் பக்கத்தில் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். தேங்காய் பழம் உடச்சி தனியாக கும்பிட்டுக்கலாம். எல்லாருமே அங்கே நிறைய பேர் அதான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்திருந்தவங்க எல்லாமே மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பால் கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாமே மேக்ஸிமம் இங்கே இருக்கவங்க மாட்டுக்காக ப்ரே பண்ணிக்கிறதுக்கு தான் வருவாங்க, கால்நடைகளுக்காக தான் வருவாங்க. ஸோ எல்லாருமே இந்த மாதிரி பூஜை தான் இங்கே வந்து அதிகமாக பண்ணுவாங்க.
சொல்ல போனாங்க இந்த வருஷத்தில் மட்டும், இந்த வருஷத்துலேன்னு இல்லை, இந்த ஒரு லாஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்குள்ளே பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியும் ஒரு மாடும் செத்து போச்சு, கன்றுக்குட்டியும் செத்து போச்சு. நாங்களும் வந்து இந்த ஒரு 3 மாதமாகவே நினச்சிட்ருக்கோம், இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டே இருந்தோம். அதுக்கு கரெக்டாக இந்த நாள் புரட்டாசி மாதமே வந்து எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குட்டிலாம் சாகும்போது என் கணவர்லாம் அப்படியே பைத்தியம் பிடிச்சாப்புல சுற்றிட்டு இருந்தாப்புல. அந்த 2 நாள் என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எல்லாத்துக்குமே மனசு. என்னடா இப்படி, அது வந்து என்ன சொல்கிறது, நம்ம இப்போ வாங்கி ரொம்ப நாள் ஆகி அதுக்கு முடியாமல் போய் அந்த மாதிரி இறந்துச்சுன்னா தெரியாது. வாங்கிட்டு வந்த 2 டேஸில் ஆச்சு அப்படின்னா, நாங்கள் பல்லடம்கிட்ட இருக்க குண்டடம் அந்த மாட்டு சந்தையில் தான் வாங்கிட்டு வந்தோம். ரெட்டை ஜோடியாக வாங்கிட்டு வந்தோம். ஒன்று 30,000 ரூபா. வாங்கிட்டு வந்த 2-3 நாளே இறந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக போச்சு அன்னைக்கு. ஆக்சுவலாக அப்படியே டாக்டர் ஊசி போடும்போது அவரோட கையிலேயே அது வந்து செத்து போனது அவரால் ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தார் அதை மறக்கிறதுக்கே அவர். இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பான ஒரு கதை இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து கோபிநாதரும் அவங்க அம்மாவும் வந்து இந்த ஊரில் ரெட்டியார் சத்திரத்தில் தான் வந்து நிறைய கால்நடைகள் வச்சு பாதுகாத்துட்டு வந்தாங்களாம். அப்போ ஒரு கடுமையான பஞ்சம் வந்துச்சாம். நன்மை செய்கிறதுலையும் தீமை செய்கிறதுலையும் இயற்கை பாரபட்சமே காட்டுறது இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு பஞ்சம் வந்துச்சாம். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து எப்படி வந்து கால்நடைகளை காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனமுருகி வந்து இறைவனை வேண்டிக்கிட்டாராம் கோபிநாதர். என்னுயிர் கொடுத்தாவது இந்த கால்நடைகளை நம்ம எப்படியாவது காப்பாற்றணும், அது ஒன்று ஒன்றா சாகிறத நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தான் அவரோட அந்த வேண்டுதலுக்கு இறங்கி இறைவன் வந்து அன்னைக்கு நைட்டே வந்து மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சாமா. சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால மாட்டோட கொம்பில் குத்தியே வந்து அந்த கோபிநாதர் இறந்து போகிறாரு. அவங்க அம்மாவும் அவங்க இறந்ததை தாங்காமல் அவங்களும் இறந்து போகிறாங்க. இது வந்து கன்னிவாடியில் இருக்கக்கூடிய ஒரு அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் தானே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இது கனவுல வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதோட கதையெல்லாம் எனக்கு நான் ஒரு கோயில் போகும்போதும் நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு இந்த வரலாறு பிடிக்கும், ஒன்று ஒன்று தேடி தேடி படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு. நானும் இதை ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். என் மூலிமா நீங்களும் இந்த ஒரு சின்ன விஷயம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, நம்ம ஒவ்வொரு கதையும் கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ச்சே எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு.
திருவண்வண்டூரினிலே கமலவல்லியுடன் உறையும் பாம்பணையப்ப பெருமாளே நாராயணா.
உள்ளே எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இது கோயிலேருந்து வெளியில் வர்ற இடம்.
அவ்வளோதான், ஃபைனலி சாமி கும்பிட்டு முடித்து கிளம்பியாச்சு. அந்த இடத்துல இருந்து ஒரு நாங்கள் இந்த மலையிலேருந்து கீழே இறங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10:30 10 o'clock இருக்கும். அதுக்குள்ளே நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம்.
அந்த கடைசி நிமிஷத்துல வந்து அந்த அது தொப்புள் கொடி மாட்டிக்கிச்சு கால்ல.
பட்டாசுக்கு போறாங்க. வலிக்குது. ஏய்,
ஸோ அந்த டைம்ல வந்து இவ்வளோ ப்ரெஷர் போட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன் நான்.
இப்பதான் ஊதணும்.
ஃபைனலாக கேக் வெட்டியாச்சு. இன்றைக்கி நாள் எனக்கு சூப்பராகவே போச்சு. உங்களுக்கும் நல்லா போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு கேக் வெட்டி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டேன். ஒன்று இவளை சமாதானப்படுத்துகிறதா இல்லை அவளை சமாதானப்படுத்துகிறதான்னு தெரியல. அவளை சேரில் உட்கார வச்சுட்டு இவளை பிடிச்சி நாங்கள் வெட்டிறதுக்குள்ளே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். இது போன்ற மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை நான் அடுத்தடுத்த கண்டென்ட்டில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Okay, bye.